உடையார் பாகம் 3, அத்தியாயம் 46. அந்தணர்கள் உடனே அங்கிருந்து கலைந்து போனார்கள். 3 அந்தணர்கள் குதிரை ஏறி தஞ்சையை நோக்கி பயணமானார்கள். அன்று இரவு முழுவதும் தைல காப்பு நடந்தது. பிறகு மெல்ல ஒரு ஓலையை உருவி விரலால் வழித்து நம்பியாண்டார் நம்பி அதை படிக்க துவங்கினார். அரியானை அந்தணர்த்தம் சிந்தை யானை அருமறையின் அகத்தானை அணுவையார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழ் ஒளியை தேவர்த்தம் கோனை மற்றை கரியானை நான்முகனை கனலை காற்றை கனை சடலை குளவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. புரிந்தவர்கள் கண்களில் நீர் வழிய நின்றார்கள். கரம் கூப்பினார்கள். இளவரசர் மனம் கரைந்தார். விடியலில் தன் சிறு படையோடும் பஞ்சவன் மாதேவியோடும் செங்காளியோடும் தான் மீட்டு வந்த கைதியோடும் பயணமானார். அவர் காப்பாற்றிய தமிழும் சைவ சமயமும் அவர் பின்னே தொடர்ந்து வந்தது. இளவரசர் அருண்மொழியை உயர்த்துவோம் என்று அவை வாழ்த்தின. பஞ்சவன் மாதேவிக்கு மிக அருகே தலையணையை உயர்த்தி போட்டு அதன் மீது முழங்கையை வைத்துக்கொண்டு தொலைதூரம் பார்த்தபடி சக்கரவர்த்தி Udayar ஸ்ரீ ராஜராஜ தேவர் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தார். 23 வருடங்களுக்கு முன்பு பஞ்சவன் மாதேவியை பார்த்ததும் பஞ்சவன் மாதேவியின் துணையோடு ஆதித்த கரிகாலனை கொன்றது யார் என்று கண்டுபிடித்ததும் அவள் கொடுத்த உற்சாகத்தில் சிதம்பரத்தில் உள்ள தனி அறையில் பூட்டி வைக்கப்பட்டிருந்த தேவார திருவாசகங்களை கதவு உடைத்து வெளியே கொண்டு வந்து நம்பியாண்டார் நம்பியிடம் கொடுத்து தொகுக்கச் சொன்னதும் பிறகு உத்தம சோழரை பதவி இறக்கியது பற்றியும் விரிவாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அது ஞாபகம் இருக்கிறதா, இது ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்டு கேட்டு பல விவரங்கள் அவர் சொல்ல, அவர் மறந்த விஷயங்களை பஞ்சவன் மாதேவி எடுத்து கொடுக்க பழம் நினைவுகளில் 2 பேரும் திளைத்து கிடந்தார்கள். பெரும் படையோடு நான் தஞ்சையை நோக்கி வருகிறேன் என்று தெரிந்ததும் உத்தம சோழனை காக்க வேண்டிய அந்த 2 பிரம்மராயர்களும் குதிரை ஏறி தப்பித்து வேறு வழியாக உடையார்குடிக்கு போய்விட்டார்கள். உடையார்குடியில் உள்ள அந்தன வீரர்களையும் கீழே சாளுக்கியத்துள்ள வீரர்களையும் ஒன்றாக்கி என்னை தாக்கலாம் என்று திட்டமிட்டார்கள். அரசராக வீற்றிருக்கின்ற சிற்றப்பனான உத்தம சோழரை பார்த்து ஏன் இப்படி செய்துவிட்டீர்கள் என்று கேட்க, உத்தம சோழர் நான் ஒன்றும் செய்யவில்லையே என்று சமாதானம் சொல்ல, அப்படியானால் ஆதித்த கரிகாலனை கொன்றது யார் என்று கேட்க தனக்கு தெரியாது என்று அவர் சொல்ல, சிரித்தபடியே ஆதித்த கரிகாலனை கொன்றது நீ பிரம்மராயராக பதவி கொடுத்து வைத்திருக்கின்ற ரவிதாசனும் பரமேஸ்வரனும் தான் என்று நான் சொல்ல, அதை உத்தம சோழர் மறுக்க, உத்தம சோழருக்கு முன்னே அந்த கைதியை நிறுத்தி பேச வைக்க உத்தம சோழர் மௌனமாக அமர்ந்திருந்தார். சரி, நான் இப்போது பரமேஸ்வரனையும் ரவிதாசனையும் தேடி பிடித்து இந்த சபைக்கு கொண்டு வருகிறேன். இந்த சபையில் அவர்களை வைத்து உத்தம சோழருக்கும் இதற்கும் சம்பந்தம் உண்டா என்று விசாரிக்கிறேன். அவர்கள் இருக்கிறது ஆதித்த கரிகாலனை கொன்றது உத்தம சோழருடைய தூண்டுதலின் பேரில்தான் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று வினவ உத்தம சோழர் எழுந்து கை கூப்பினார். உன்னை தாண்டி என்னை பதவியில் ஏற்றுவதாக ரவிதாசனும் பரமேஸ்வரனும் சொன்னார்கள். அவர்கள் முதலில் என் தாய் செம்பியன் மாதேவியைத்தான் தொடர்பு கொண்டு பிறகு என் தாய் மூலம் என்னை வந்து பார்த்தார்கள். இந்த அரசாட்சி எனக்கு கிடைக்காது, அது உன் கைக்குத்தான் போய் சேரும் என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் அருண்மொழியை தாண்டி இந்த அரசாட்சிக்கு நாங்கள் வர உதவுகின்றோம், எங்களை பிரம்மராயர்களாக வைப்பாயா என்று கேட்டார்கள். நான் ஆவல் காரணமாக சரி என்று சம்மதித்தேன். நான் சம்மதிப்பதற்கு என் தாயும் காரணம். உன்னுடையது தானே அரசாட்சி, உனக்கு உதவ ஆள் இல்லாததனால்தானே சோம்பி கிடக்கிறாய். இதோ உதவ கடவுளே ஆள் அனுப்பிவிட்டார் என்று சொன்னார்கள். நானும் சரியென்று தலையசைத்தேன். இதற்கு யார் இடைஞ்சலாக இருக்கிறார்களோ அவர்களை அப்புறப்படுத்திவிட்டு பிறகு வருகிறோம் என்று போனார்கள். இதற்கு என்ன அர்த்தம் என்று எனக்கு தெரியவில்லை. இதற்கு இடைஞ்சலாக இருப்பவர் ஆதித்த கரிகாலன்தான் என்றும் சொன்னார்கள். நான் வேறு தேசத்துக்கு விரட்டி விடுவார்களோ என்று நினைத்தேன். இப்படி குத்தி கொல்வார்கள் என்று எனக்கு தெரியாது. ஏன் குத்தி கொன்றீர்கள் என்று கேட்க தங்களை குத்த வந்ததாக சொன்னார்கள். நான் நம்பவில்லை. அவர்கள் பாண்டியர்களின் ஆபத்துதவிகள் என்று பிற்பாடு எனக்கு தெரிய வந்தது. நான் அது பற்றி விசாரித்த போது, உனக்கு நான் ஏதேனும் துரோகம் செய்தேனா? எந்த இழிவும் செய்தேனா? நான் பாண்டியனின் ஆபத்துதவிதான், ஆனால் உன்னுடைய பிரம்மராயன், உனக்கு விசுவாசமாகத்தானே இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டார்கள். எனக்கு அவர்களை மீற முடியவில்லை. மீற ஒட்டாது பல்வேறு விஷயங்களில் என்னை கட்டுப்படுத்தியிருந்தார்கள். என்னை விட என் தாய் மீது அதிக நம்பிக்கை வைத்திருந்தார்கள். ஆதித்த கரிகாலனை கொல்லச் சொல்லி நான் சொல்லவில்லை. ஆதித்த கரிகாலன் இறந்தது எனக்கு வருத்தம்தான். ஆனால் என் தாயின் கைப்பாவையாக நான் இருக்க என் தாயை அவர்கள் தங்கள் கைப்பாவையாக மாற்றிக்கொண்டார்கள். எனவே சோழ தேசம் அவர்களிடம் வந்துவிட்டது. அடுத்த வருடம் அடுத்த வருடம் என்று நகர்ந்து அவர்கள் பலம் பொருந்திய வீரர்களாகவும் மாறிவிட்டார்கள். எல்லா இடத்திலும் அந்தன வீரர்களும் அந்தன ஒற்றர்களும் அந்தன மந்திரிகளுமே இருப்பதை பார்த்து நானும் புழுங்கினேன். ஆனால் மீற முடியவில்லை. நான் எந்த மரியாதையையும் இழக்காததால் தொடர்ந்து அரசனாக இருந்தேன். ஆனால் அந்த அரசாட்சி இப்போது அலுத்து போய்விட்டது. இப்படி ஒரு அரசனாக இருப்பதற்கு பதிலாக எங்கேனும் யாத்திரை போகலாம் என்றுதான் நான் எண்ணி இருந்தேன். நீயே வந்துவிட்டாய் அருண்மொழி. இது உன் அரசவை, இது உன் ஆட்சி பீடம். நீயே மன்னனாக இரு. நீயே சோழ தேசத்தை வளமான பலமான நாடாக மாற்று. அவர்களை நீ என்ன செய்தாலும் எனக்கு அக்கறை இல்லை. ஒருவேளை என்னை கொல்ல வேண்டும் என்று விரும்பினாலும் நான் அதற்கும் முற்படுகிறேன். ஆனால் என் மகன் கண்டராதித்தனை நீ தயவு செய்து உயிரோடு வைத்து காப்பாற்ற வேண்டும். ஒரு நாளும் அவனுக்கு ஒரு தீங்கும் ஏற்படக்கூடாது. நீ அவ்வாறு வளர்த்து வர வேண்டும். இது மட்டும்தான் என் கோரிக்கை.
கை கட்டி கண்ணீர் வழிய சொல்ல இளவரசர் அருண்மொழி மனம் நொந்தார். வெகுநேரம் சிந்தித்தார். சட்டென்று தன்னை சுதாரித்து கொண்டு வந்தியத்தேவரோடும் பழுவேட்டரையரோடும் மூவேந்த வேளாளரோடும் செங்காளியோடும் பஞ்சவன் மாதேவியோடும் கலந்து ஆலோசனை செய்தார். நல்ல நாளில் நல்ல நேரத்தில் ஈசான சிவ பண்டிதரை முன்னிறுத்தி தன்னை சோழ தேசத்து சக்கரவர்த்தியாக பிரகடனம் செய்து கொண்டார். அது மட்டும் இல்லாது உடனடியாக உடையார்குடிக்கு ஸ்ரீமுகம் அனுப்பினார். ரவிதாசனையும் பரமேஸ்வரனையும் துரோகிகள் என்று சொல்லி அவர்களுடைய பெண்டுகளையும் குழந்தைகளையும் பெற்றோர்களையும் அவர்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு பெண் கொடுத்தவர்களையும் பெண் கொடுத்த வேட்டகத்தார்களையும் உடனடியாக சகல உறவுகளையும் துறந்துவிட்டு ஊர் விட்டு போக வேண்டும் என்று கட்டளையிட்டார். அந்த நிலங்களுக்கு ஒரு விலை போட்டு அதற்கு உண்டான காசை கிராமத்தினரே கொடுத்துவிட வேண்டும் என்று சொல்லி தனியாக ஒரு மூட்டை பொற்காசும் அனுப்பினார். ஸ்ரீமுகத்தை கொண்டு போனது பரமன். பரமனுக்கு பின் பழுவேட்டரையர் ஒரு பெரும் படையோடு போய் உடையார்குடியை சுற்றி வளைத்து கொண்டார். உடையார்குடி சுற்றி காவல் வீரர்களும் உடையார்குடிக்குள் இருக்கின்ற மறவர்கள் சீறி நிற்பதும் தெரிந்து கொண்டு ரவிதாசனும் பரமேஸ்வரனும் அந்த ஸ்ரீமுகத்தில் சொன்னதற்கு ஏற்ப ஊர் விட்டு போக தயாராக இருந்தனர். குதிரைகளை விட்டுவிட்டு கால்நடையாக வயதான பெற்றோர்களையும் குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு மேற்கு நோக்கி நகர்ந்தார்கள். கருவூர் வழியாக மலைகள் ஏறி சேர தேசம் போனார்கள். ஊர் முழுவதும் மக்கள் வரிசையாக நின்று இழிவுபடுத்தினார்கள். கொன்றுவிட வேண்டும் என்ற கோபம் சோழ தேசத்தின் எல்லா பக்கத்திலிருந்தும் வந்தது. பழுவேட்டரையர்தான் மிக துடிப்பாக இருந்தார். ஆனால் மேலே ஒரு துரும்பு கூட படக்கூடாது, எந்தவித அவமானத்திற்கும் அவர்கள் ஆட்பட்டுவிடக்கூடாது என்று சக்கரவர்த்தி உறுதியாக கட்டளையிட்டு பரமன் மழபாடி துணையோடு சோழ தேசத்து எல்லை வரை அவர்களை வழி அனுப்பி வைத்தார். சோழ தேச எல்லை தாண்டியவுடன் மறைத்திருந்த வில்லையும் அம்பையும் எடுத்து நான் ஏற்றி சோழ தேசம் நோக்கி பல அம்புகளை செலுத்தி மண்ணில் குத்தியதாகவும் அங்கிருந்தே உரத்த குரலில் கையசைத்து ஒரு நாள் மீண்டும் வருவேன் என்று சொன்னதாகவும் சக்கரவர்த்தி Udayar Sri Rajaraja தேவரிடம் தெரிவித்தார். சக்கரவர்த்தி படை திரட்டி பயிற்றுவித்தார். மரங்கள் வெட்டும் பல்வேறு கருவிகளை கருமார்களை விட்டு செய்ய சொன்னார். ஆயுதங்களும் அம்புகளும் செய்யப்பட்டன. பதவியேற்ற 9வது மாதம் மிக பெரிய படை சேர தேசத்திற்குள் நுழைந்து காந்தலூர் சாலை கடிகையை உடைத்து தரைமட்டமாக்கி எதிர்பட்ட அத்துணை பேரையும் கொன்றது. அத்துணை பேரையும் அடித்து துவைத்தது. பல் கடித்த அத்தனை பேரையும் முகத்தில் அறைந்தது. ரவிதாசனும் பரமேஸ்வரனும் தப்பித்து போனார்கள். பல்லாயிரக்கணக்கான அந்தன வீரர்கள் அடிபட்டு இறந்து போனார்கள். அதற்கு பிறகு சேர தேசத்திலிருந்து எந்த விதமான வாலாட்டுதலும் இல்லை.
நம்பியாண்டார் நம்பி மிக கவனமாக ஓலைகளை தேர்ந்தெடுத்து எடுத்தவைகளை பிரித்து படித்து பொருள் புரிந்து பல்வேறு பிரதிகள் எடுத்து சோழ தேசம் முழுவதும் தேவார திருவாசகம் படிப்பதற்கு உண்டான ஆட்களை நியமித்தார். சைவ சமயம் கொடி கட்டி பறந்தது. சோழ தேசம் செழிப்பாக வளர்ந்தது. காந்தலூர் சாலை கடிகையை அடித்து துவைத்து மீண்டு வந்த சக்கரவர்த்தி Udayar Sri Rajaraja தேவர் பழுவூருக்குள் நுழைந்தது. அங்கே பஞ்சவன் மாதேவியை மேல பழுவூர் கோவிலில் திருமணம் செய்து கொண்டார். அதே குதிரையில் ஏற்றி தன்னோடு அரண்மனைக்கும் அழைத்து வந்தார். பட்ட மகிஷியிடம் அறிமுகப்படுத்தினார். பஞ்சவன் மாதேவியின் கொடி அந்த அரண்மனையில் பட்டொளி வீசி பறந்தது. அன்றிலிருந்து இன்று வரை எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் அந்த கொடி இன்னும் சிறப்பாக இன்னும் உயரே பறந்து கொண்டுதான் இருக்கிறது. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் மூன்றாம் பாகம் இனிதே நிறைவடைந்தது.